பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இன்றைய திருநெல்வேலி அப்போ மூங்கில் காடும் நெல் வயலும் நிறைந்த பகுதியா இருந்தது. அந்த ஊர்ல ராமகோணாரன் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு பால்காரன். அந்த காலத்துல அரண்மனைக்கு தினமும் பால் கொண்டு போவார். ஒரு நாள் காலையில பால் கொண்டு அரண்மனைக்கு நடந்து போனார். அவர் போகிற வழியில மூங்கில் புதருக்குள்ள ஒரு பெரிய கல் இருந்தது. அந்த கல் தட்டி அவர் வச்சிருந்த பால் கல்லு மேல சிந்தியது. அதே மாதிரி தினமும் அதே கல் மேல் பால் சிந்துவதை கவனிச்சார். ராமகோணாருக்கு பயம் வந்துச்சு. இது சாதாரண விஷயம் இல்ல அப்படின்னு நினைச்சு நேரா அரண்மனைக்கு ஓடி போய் அரசன் கிட்ட சொன்னார். அரசன் அந்த இடத்துக்கு வந்து மூங்கில் புதரை அகற்றி மண்ணை தோண்ட சொன்னார். தோண்டும் போது அரசன் கையில் இருந்த கருவி ஒரு கல்லின் உச்சியில் பட்டது. அந்த நொடி ரத்தம் வெளிவந்தது. அனைவரும் உறைந்தாங்க. அது கல் இல்லை, சிவலிங்கம். மனிதன் நிறுவாத சுயம்பு லிங்கம். அரசன் உடனே மண்டியிட்டு வணங்கினான். சொல்லப்படுவது என்னன்னா, அந்த வெட்டு அடையாளம் இன்றைக்கும் லிங்கத்தின் உச்சியில்.